ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காட்டுயானம் அரிசியில் இட்லி தோசை மாவு ப்ரிப்பேர் பண்ணுறதை பார்க்கலாம். நார்மலாக நம்ம எப்படி தோசை மாவு ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி தான். மூணு பங்கு காட்டுயானம் அரிசி எடுத்துக்கோங்க, ஒரு பங்கு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க, ஒரு பங்கு உளுந்து எடுத்துக்கோங்க. காட்டுயானம் அரிசியும் இட்லி அரிசியும் ஒரு மணி நேரம் போல் ஊற வச்சுட்டு கழுவி எடுத்து காய வச்சுருங்க. இந்த காட்டுயானம் அரிசி எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, எலும்பு வலுவாக வச்சுக்கிறதுக்கும் சுகரை கண்ட்ரோல் வச்சுக்கிறதுக்கும் முக்கியமாக ஆன்டி கேன்சர் ஏஜெண்ட்டாகவும் பயன்படுது. கேன்சர் செல்லு உருவாகுதுலையே அதெல்லாம் அழிக்கிறதுக்கு முக்கியமாக பயன்படுது. இந்த அரிசியில் vitamin B complex, vitamin B one thiamine, B two niacin, B nine folic acid, vitamin E, K, magnesium, iron, zinc, கால்சியம்னு ஏகப்பட்ட சத்து இருக்குது. உளுந்து வெந்தயம் ரெண்டுத்தையும் ஒன்றா ஊற வச்சு கழுவி காய வச்சுக்கோங்க. நாங்கள் தயாரிக்கிற பொருள் எல்லாமே இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுற விவசாயிங்கிட்டேருந்து நேரடியாக வாங்கி பயன்படுத்துகிறோம். குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கிற குடவாழை அரிசியில் பொங்கல் மிக்ஸ், இடியாப்பம் மிக்ஸ், கஞ்சி மிக்ஸ், தோசை மிக்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம். கெட்ட கொழுப்பு நீக்கிற குள்ளக்கார அரிசி, ஹீமோக்ளோபின் ப்ராப்ளத்தை தீர்க்கிற ரத்தசாலி அரிசி, ஸ்ட்ரோக் வராமல் தடுக்கிற இலுப்பம்பூ சம்பா, படிக்கிற பிள்ளைகளோட நினைவாற்றல் பெருக்கிறதுக்கு கொட்டாரம் சம்பான்னு பாரம்பரிய அரிசி வகைகள் எல்லாத்துலேயுமே இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் மிக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சிறுதானியங்கள்லேயும் மில்லட் அல்வா மிக்ஸ், பாயாசம் மிக்ஸ், சத்து மாவு, பொங்கல் மிக்ஸ், இட்லி தோசை மிக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைன்றவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்ககிட்ட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்குமே ஒரு சில்வர் காயின் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். காய வச்ச அரிசியும் உளுந்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த இன்ஸ்டன்ட் மிக்ஸை ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்குமே நல்லாயிருக்கும். மொதல் நாள் ராத்திரியே இந்த ப்ரீமிக்ஸில் எவ்வளோ தேவையோ அந்த அளவு எடுத்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சிட்டிங்கன்னா மறுநாள் தோசை ஊற்றுறதுக்கு சௌரியமாக இருக்கும். இல்லைன்னா அடை மாதிரி ஆகிடும் மாவு புளிக்காததுனால.
இப்போ தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுது. ஸோ நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணணும். எங்ககிட்ட ப்ராடக்ட் வாங்கி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாரம்பரிய அரிசி தேவைன்னாலும் நாங்கள் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம், வாங்கிக்கலாம். அடுத்த வீடியோவில் ஏபிசி ப்ரோட்டீன் பவுடர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.